பதிலடியா உடனே ட்விட்டர்ல தெரிவிச்சார். ஆனா நாற்பத்தோரு பேர் கரூர்ல இறந்தாங்க. ஆனா மாரி செல்வராஜ் வந்து வாயே திறக்கல. நீங்களும் ஒரு சமூக பெரிய அளவுக்கு
இல்லை பதிவு நான் போட்டேன், ட்விட்லாம் போட்டேன்னு. இல்லை எனக்கு புரியல, எல்லாத்தையுமே மாரி செல்வராஜே பண்ணணும். இல்லை புரியல, மத் இப்போ புரியுதா? அப்போ நான் கேட்கட்டுமா திருப்பி? நான் திருப்பி கேட்டால் தாங்குவாங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணி நான் எனக்கு பார்க்கறதுக்கு நேரம் சரியாக போகுது. நான் மாரி செல்வராஜ் வந்து உருவானதுக்கான காரணமே எனக்காக யாரும் பேசலை அப்படிங்கிறதுக்காக தான். புரியுதா உங்களுக்கு? திருப்பி திருப்பி எல்லா சுமையும் எங்கள் மேலேயே ஏற்றாதீங்க.
இல்ல, அத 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 அதை நம்ம தள்ளிட்டு போலாம்ல.
இல்லை திருப்பி திருப்பி இத்தனை பேர் இதில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம அதை தள்ளிட்டு போய் அடுத்தால
நான் ட்விட் போட்டேன், இவ்வளோ பேர் பேசின உலகமே கதறின ஒரு விஷயத்துக்காக மாரி செல்வராஜ் பேசுகிறேன்னு அண்டர் பண்ண நீங்கள் மாரி செல்வராஜுக்காக நடந்த அநீதியாக மாரி செல்வராஜ் சொல்லும்போது அதை ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்க.
இல்ல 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 அது அதுவும் சொல்லுங்க, இதுவும் சொல்லுங்க நான் சொல்றோம்.
அது அதை ஞாபகப்படுத்தாதுன்னு சொல்கிறீங்க.
அது சொல்ல.
அதைத்தான் சொல்கிறேன்ல, அதை சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அதாவது மறு மறுபடி மறுபடி இந்த மாதிரி படைப்பாளிகள் கஷ்டப்பட்டு அவங்க எடுக்கும்போது அவங்க மேலே பயங்கரமாக நீங்கள் சுமையை ஏற்றுறீங்க. நாங்களே ஆயிரம் சுமையோடு தான் அந்த படங்களை பண்ணுறோம். எங்கள் ப்ரொடியூசரை கன்வின்ஸ் பண்ணி, சென்சாரை கன்வின்ஸ் பண்ணி, நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணி, ஒரு பப் ஒரு அது ஒரு கமர்ஷியல் ப்ராடக்டாக மாற்றி இவ்வளோ திருப்பி எங்கிட்ட வந்து ஒரு படம் இதை இதை செஞ்சீங்களா, நீங்கள் அதை செஞ்சீங்களா
பொதுவாகவே சார் நிறைய படங்கள் வெளிவருது.
அண்ணா?